நம் கவர்ந்த உறவுகளே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vellore Kural என்கிற எனது யூடியூப் சேனல் வழியாக நீண்ட நாட்கள் ஆனது பதிவுகள் உங்களோடு பகிர்ந்து கொண்டு இன்றைக்கு ஔவையார் எழுதிய ஒரு தனிப்பாடலின் சிறப்பை, அது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு செய்தியின் அடிப்படையில் உருவான ஒரு அழகிய தமிழ் பாடல். தமிழுக்கு தொண்டு செய்த சாவதில்லை தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டா என்று பாவேந்தர் பின்னாலே கேட்பார். அப்படி தமிழுக்கு அளவற்ற தொண்டுகள் செய்த ஏராளமான சங்க காலத்திற்கு பிறகு எவ்வளவோ புலவர்கள் கவிஞர்கள் நமக்கு தமிழுக்கு அருந்தொண்டாற்றியிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நாம் நினைவு கூர்வது நமது கடமை. இன்றைய இளைஞர்களுக்கு குறிப்பாக சங்க இலக்கியம் என்ற பெயர் மட்டுமே தெரியும். சங்க இலக்கியங்களுடைய பெருமை, அது என்னென்ன இலக்கியங்கள் என்பதை கூட அவர்கள் அறிய ஆசைப்படுவதில்லை. அவர்கள் இந்த கணினி கால கணினி மயமான இந்த காலத்திலே தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள, தங்களை வளப்படுத்திக் கொள்ள நின்று சம்பாதித்து பெரிய அளவிலே உயர வேண்டும் என்கிற உன்னத கொள்கைகளை வைத்திருக்கிறார்கள். அது சரி. ஆனாலும் உலக மொழிகளிலே மூத்த மொழி, தனிமொழி, செம்மொழி, நம்மொழி. எம்மொழி செம்மொழி என்றால் நம்மொழி செம்மொழி. அப்படிப்பட்ட மொழிகளிலே இருக்கின்ற அந்த இலக்கியங்களை நாம் சற்று அறிந்து கொண்டுவது நல்லது. அப்படி தமிழுக்கு அருந்தொண்டாற்றியவர்கள் ஔவையார் என்பது எல்லோருக்குமே தெரியும். அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் என்கின்ற அந்த ஆத்திச்சூடி அறியாதவர்கள் நாம் இருக்க முடியாது. ஆனாலும் கூட இன்றைய இளைஞர்கள் தமிழ் படிப்பதிலே சற்று ஆர்வம் குறைந்து காணப்படுகிறார்கள் என்பதை நாம் ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆக ஔவையார் ஒரு அருமையான பாடலை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு தனிப்பாடல். நீண்ட நேரம் பயணித்து களைத்து ஒரு மரத்தடியில் படுக்கிறார். இந்த செய்தி உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த செய்திக்கு பின்னால், இந்த கதைக்கு பின்னால் ஒரு காவியமான ஒரு தமிழ் பாடல் இருக்கிறது என்பதை நான் மட்டும் நான் இந்த பதிவிலே மிக எளிமையாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பசி, பகல் நேரம், பயண களைப்பு, படுக்கிறார், பசிக்கிறது, ஏதேனும் சாப்பிட வேண்டும் என்கிற ஆர்வமும் உந்துதலும் வேகமும் இருக்கிறது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. நிமிர்ந்து பார்க்கிறார். ஒரு நாவல் மரம். நாவல் மரத்தின் மேலே ஒரு பையன், சிறுவன் அமர்ந்திருக்கிறான். அவன் பக்கத்திலே ஏதோ ஆடு அல்லது மே மாடு அல்லது எருமை மேய்த்து கொண்டிருந்த ஒரு சிறுவனாக இருக்க வேண்டும் என்று அவ்வை நினைத்து மேலே இருக்கின்ற சிறுவனை பார்த்து இப்படி நிமிர்ந்து பார்க்கிறாள். என்ன பாட்டி, பசிக்கிறதா என்கிறான். ஆமாம் தம்பி, பசிக்கிறது என்று சொல்லுகிறார் அவ்வை பாட்டி. அதற்கு அந்த பையன் கேட்கிறான், மேலே அமர்ந்திருந்தவன், நான் சுட்ட பழம் கொடுக்குமா கொடுக்கவா இல்லை சுடாத பழம் உனக்கு வேண்டுமா பாட்டி? இது பசி நேரம் அல்லவா, பகல் நேரம், உனக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்கிறார். ஔவைக்கு ஆச்சரியம், என்னடா இது, நாம் ஞான செருக்கிலே நம்மை வெல்பவர்கள் யாரும் இல்லை, அரச சபையிலெல்லாம் நம்மை மீறி எந்த கவிஞனும் பா புலவனும் பாட முடியாது. அப்படி இருக்க அந்த சிறுவன் நம்மை ஒரு சற்ற தயக்கத்தோடு ஒரு பதில் சொல்ல முடியாத ஒரு நிலைக்கு தள்ளிவிட்டானே என்கின்ற ஒரு உள்ள ஏக்கம் ஔவையாருக்கு வந்துவிட்டது. ஆனால் பசி, பையன் கேட்டு விட்டான், பதில் சொல்ல வென்றாலும் ச பிரச்சனை. அதனால் இந்த சுட்ட பழம் என்பது ஔவைக்கு அப்போது தெரியவில்லை. அதனால் அவன் என்ன கேட்குறாங்க, சுட்ட பழம்னு கேட்டுடுவோம், அவன் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு மேலே டிசைட் பண்ணிக்கலாம்னு இந்த அம்மா நினச்சி, தெரியும் தம்பி சுட்ட பழம் தான் போடு அப்படின்னு, சுட்ட பழம் தான் எனக்கு வேணும்னு கேட்குறாங்க. இந்த பையன் மேலே மரத்தில் உட்காந்துட்டு அந்த மர கிளையை அப்படி உழுகிறான். உழுக்கணும் போது அந்த பழங்கள் பொத்து பொத்து என்று நாவல் பழங்கள், நல்ல கனிந்த பழங்கள் மண்ணிலே விழுகிறது. பாட்டி, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேண்டுமா, நீ முடிவு செய்து கொள் என்று மரத்தில் இருக்கின்ற அந்த சிறுவன் சொல்லிவிட, பாட்டி கீழே விழுந்து மண்ணிலே ஒட்டி கொண்டிருந்த அந்த பழங்களின் மீது தோல் சற்று பிரிந்திருக்கும், மண் ஒட்டி கொண்டிருக்கிறது. ஔவையார் பசியினுடைய வேகத்திலே அந்த பழத்தை எடுத்து who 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 என்று அந்த மண்ணை ஊதுகிறார். பாட்டி, பழம் ரொம்ப சுடுகிறதா என்று கேட்கிறார். அப்போதுதான் ஔவைக்கு சற்று ஞான உதயம் வருகிறது, ஞான சூரிய. ஔவையாருக்கு சற்றென்று ஞாபகத்திற்கிறது, அடடா, அந்த மாடு மேய்க்கின்ற சிறுவன் மண்ணிலே ஒட்டி கொண்டிருக்கின்ற தூசு ஊதுகிறோமே, அதனாலே அவன் சுட்டப்பழம் வேண்டுமா? சுட்டப்பழம் வேண்டுமானால் மண் ஒட்டி கொண்டிருக்கின்ற பழம், சுடாத பழம் என்றால் அது ஒரு துணியில் பிடிச்சோம்னா அந்த பழம் மேலே வந்து அப்படியே நம்ம ஏந்திக்கலாம். அப்போ அந்த மண்ணில் ஒட்டாது, மண் படியாது, தூசு படியாது. அதனால் அது சுடாத பழம். இது சுட்ட பழம் என்றால் பூமியிலே மண்ணிலே விழுந்து அது மண் ஒட்டி கொண்டு இருப்பதனாலே அது ஊதி ஊதி சாப்பிட வேண்டியதாக இருப்பதால் சுட்ட பழம் சுடாத பழம் என்ற வேறுபாட்டை ஔவை உணர்ந்து கொண்டார். இதை நினைத்து வேதனைப்படுகிறார், வெட்கப்படுகிறார். எத்தனையோ கவிராஜாக்களை எல்லாம் ஜெயித்த நான் இவனிடத்தில் தோற்றுவிட்டேனே, எனக்கு தூக்கம் வருமா, என் மனசு என்ன பாடுபடுகிறது இது என்று நினைக்கிறார் ஔவை. எனக்கு இரண்டு ராத்திரி தூக்கம் போச்சுன்னு. நான் கூட இன்றைக்கி நிறைய மீட்டிங்கில் பேச போகிறோம், நல்லா பேசலன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாரம் எனக்கு தூக்கம் வருதில்லை. ஐயோ இப்படி பண்ணிட்டுமே, இது இப்படி பேசியிருக்கலாமே, இந்த பாட்டை விட்டுட்டுமே, அந்த சபையில் நமக்கு அங்கீகாரம் கிடச்சிருக்காதே, நல்ல நம்மளை விட இவங்க பேசிட்டாங்களே, நாம் நாம் இவ்வளோ ஆர்வமாக அக்கறையாக பேச போய் கட்சியில் தோத்துட்டுமே என்றெல்லாம் நினைத்து நான் ஒரு வாரத்திற்கு தூங்காமல் கூட இருந்திருக்கிறேன். அவ்வா, ஆனால் ஔவை எங்கே நாம் எங்கே இருந்தாலும் கூட ஔவையாருக்கும் அந்த ஏக்கம் வந்திருக்கிறது. இரண்டு நாள் என் தூக்கம் போச்சு என்று சொல்லி ஒரு அழகான பாடலை சொல்கிறார். கருங்காலி கட்டைக்கு நானாத கோடாலி இருங்கதலி தண்டுக்கு நானும்.
அந்த கருங்காலி மரம் என்பது வெட்டினா கூட வெட்ட முடியாது, கோடாலியில் வெட்டினாலே வெட்ட முடியாது. அப்படிப்பட்ட மிக கடினமான மரம் கருங்காலி மரம். சில பேர் மாறாத குணமுடைய கெட்ட குணமுடையவன் கருங்காலி மாதிரி நிற்கிறான் என்று சொல்லுவோம். ஆக அந்த கருங்காலி மரம் என்பது மிக உடைக்க முடியாத, வெட்ட முடியாத, வீழ்த்த முடியாத ஒரு மரம். இந்த எந்த கருவியாலும் வீழ்த்த முடியாது. இப்போவே நம்ம மாடர்னாக எத்தனையோ மிஷின் வந்து சும்மா உட்காந்து அறுத்துருவோம், அது வேறு விஷயம். அந்த காலத்தில் இது நடந்தது. அதனால் அந்த கோடாலிக்கு கூட நானாத அந்த கோடலி வெட்ட முற்பட்டாலும் அந்த கருங்காலி மரத்தை வெட்ட முடியாது. அப்படிப்பட்ட கருங்காலி மரத்தையே வெட்டுகின்ற அந்த கோடாலி சாதாரண இளம் வாழை தண்டை வெட்டுகிற போது நழுவி விடும். வாழைத்தண்டு நார் நாராக வரும், அதை வெட்ட முடியாது. அப்படிப்பட்ட கோடலியை பற்றி இவர் நினைத்து பார்க்கிறார். கருங்காலி கட்டைக்கு நானாத அந்த கருங்காலி கட்டையை வெட்டுகிற போது வீரமாக தைரியமாக வெட்டி வீழ்த்துகிற அந்த அந்த கோடாலி கடைசியிலே இருங்கதலி, இளமையான கதலி என்றால் வாழை தண்டுக்கு நானும் அது நழுவி கீழே விழுந்து விடும், வெட்ட முடியாது. பெருங்கானில், பெரும் இந்த காட்டிலே கார் எருமை மேய்க்கின்ற இந்த எருமை மேய்க்கின்ற இந்த வனத்திலே பழமுதிர்ச்சோலை, அழகர் சோலைக்கு மேலே இருக்கின்ற ஆறுபடை வீட்டில் ஒன்றான பழமுதிர்ச்சோலையிலே இந்த கானகத்திலே எருமை மேய்க்கின்ற காளை அந்த செடியவனுக்கு நான் தோற்றது தோற்றுவிட்டது. அவன் சொன்னதே சுட்ட பழமா சுடா பழமா, அப்போ அந்த சுட்ட பழம் என்னவென்று எனக்கு தெரியாமல் போய்விட்டது. நாம் என்னோட வெட்கி தலை குனிகிறேனே, என் ஞான செருக்கு விழுந்து விட்டது, எனக்கு எப்படி தூக்கம் வரும், என் இரவு இரண்டு இரவுகளுக்கு ஈரிரவு துஞ்சாது என் கண் என்று ஔவையார் பாடிய ஒரு தனிப்பாடலை நாம் நினைத்து பார்க்கிறோம். ஆக இந்த உதாரணங்கள் உவமைகள் எல்லாம் நாம் நினைத்து பார்த்து நெஞ்ச மகிழ வேண்டிய ஒரு உவமைகள். தமிழிலே ஆயிரக்கணக்கான பாடல்களை ஔவையார் பாடியிருந்தாலும் கூட இது முருகப்பெருமான் செய்த திருவிளையாடல் திருவிளையாடல் என்றும், பிறகு ஔவையாருக்கு திருக்காட்சி கொடுத்து பிறகு நிறைய பாடச் சொன்னார் என்பதெல்லாம் நமக்கு புராண வரலாறு, நமக்கு செய்திகள் தெரியும். ஆக ஒரு நல்ல தமிழ் பாடல், ஔவையாருடைய தமிழ் பாடல் நமக்கு ரொம்ப நாள் தெரியாமல் இருந்தது. எனக்கு கூட அந்த சுட்ட பழம் சுடாத பழமும். ஆனால் இன்றைக்கு கூட இது வியாக்கியானங்களும் விளக்கங்களும் விமர்சனங்களும் கதைகளும் நிறைய இன்றைக்கும் சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இன்றைய இளைஞர்களுக்கு சுட்ட பழம் என்னன்னு கேட்டு பாருங்கள், நிச்சயம் சொல்ல முடியாது, தயக்குவார்கள். ஆகவே இது ஒரு விளக்கமாக, சிறிய விளக்கம். ரொம்ப நாளாச்சு என்னுடைய Vellore Kural ஒரு பதிவு செய்து, எனவே உங்களோடு இதை பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.